கோவளம் கடற்கரையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாளை தொடர்ந்து தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் கடற்கரை ஓர பகுதியில் தூய்மைப்படுத்தும் பணி பாஜக தமிழக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், பாஜக பொறுப்பாளர் வினோஜ் பி செல்வம் ஆகியோர் தூய்மை பணியினை துவக்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் கோவளம் கடற்கரையில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கோஸ்டல் டே மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாளை தொடர்ந்து அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி வரை தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் தூய்மைப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டது. பாஜக செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக தமிழக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன், பாஜக பொறுப்பாளர் வினோஜ் பி செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு கடற்கரை ஓரங்களில் உள்ள குப்பைகளை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். முன்னதாக கடற்கரைக்கு வந்த தமிழக மேலிட பார்வையாளர் அரவிந்த் மேனன் மற்றும் வினோஜ் பி செல்வம் ஆகியோருக்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் சால்வை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து அனைவரும் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியில் திருப்போரூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் ஆகாஷ், பொறுப்பாளர் நாராயணன், மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ்ராஜ், பொதுச் செயலாளர்கள் மலர்மதன், முத்துகிருஷ்ணன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரூபாவதி உட்பட மாநில, மாவட்ட, மண்டல பொறுப்பாளர்கள், மகளிரணி நிர்வாகிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தூய்மை பணி மேற்கொண்டதைத் தொடர்ந்து அருகே உள்ள கன்னியம்மன் கோவில் வளாகத்தில் மரக்கன்றை நடவு செய்தனர்.